Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் பூ போல் நல்லா சாஃப்டான அவல் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த அவல் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் கால் கப் அளவுடைய கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு லேஸ் அவல் போட்டுக்கிறேன். இது பேப்பர் அவல் கிடையாதுங்க, லேஸ் அவல் தான் இது. மிக்ஸி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த அவல் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிறது ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்தோங்க. நம்ம பொடிக்கும் போது அது கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு ஆயிரும். அரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வந்துடும். ரெண்டு கப் அவலுக்கு அரை கப் தண்ணின்றது கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் லேஸ் அவலுக்கு பதிலாக கெட்டி அவல் எடுக்கிறீங்கன்னா கூட கொஞ்சம் தண்ணி பிடிக்கும். நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நான் இன்றைக்கி வெல்லம் பயன்படுத்தி செய்ய போகிறேங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தால் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி நல்லா திக்கான பாகு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. அதாவது பாகு பதம் செக் பண்ணுன்ற அவசியம் இல்லை, நல்லா திக்காக இருக்கணும். ஏன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே தண்ணி விட்டு அவலை வந்து நல்லா கலந்து வச்சுருக்கோம். அதனால் நல்லா திக்காக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தில் ரெண்டு ஏலக்காயை பொடிச்சு போட்டுடலாம். இந்த அளவுக்கு திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் இது நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கூடவே வெள்ளைக்கரைசலை நல்லா வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வெள்ளைக்கரைசலுக்கு பதிலாக நாட்டு சக்கரை பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா டைரெக்டாக இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்தோம் இல்லைங்களா, இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா வந்து கைவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. அதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ திக்கான வெள்ளைக்கரைசலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் சூடாக இருக்குங்க, கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளான அவல் கொழுக்கட்டை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெள்ளைக்கரைசலை கலத்து கலந்து விட்டுட்டு இது மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இதை நல்லா கை வச்சு கலந்து விட்டுட்டு, அது சூடாக இருக்குது இல்லைங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கும்போது சூடு கொஞ்சம் நல்லா ஆறி நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம எடுத்து கைகளில் இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். நான் வந்து பிடி கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சிருக்கேங்க. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சிடலாம். இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா செட் ஆயிரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம எடுத்த அளவுக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொழுக்கட்டை கிட்ட வந்திருக்குங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் கொழுக்கட்டையை வச்சு உள்ளே வச்சிடலாம். சரியாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வெந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். நல்லா சாஃப்டான பூ போல் நல்லா மிருதுவான அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.